தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். வீட்டில் மணி அடிக்கிறோம் இல்லையா, அந்த மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நந்தி இருக்குங்க. நந்தி இருக்கும். ஒரு சில இதில் மணியில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமான உருவம் இருக்கும், இல்லை சக்கரம் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி மணிகளுக்கு நம்ம அபிஷேகம் செய்யணுமா? கண்டிப்பாக நீங்கள் மற்ற விஷயங்களுக்கு அபிஷேகம் செஞ்சிங்கன்னா இந்த மணிக்கும் அபிஷேகம், ஆராதனை, இதெல்லாம் பன்னீர் போன்ற நீர்நிலைகளை அது கழுவிக்கணுங்க, கழுவி சுத்தம் பண்ணிக்கோணுங்க. அந்த மாதிரி பண்ணுறது ஒரு நல்ல நிலைகள்ன்றதை உண்டாக்கி கொடுக்குங்க. மணி மேல் உள்ள தெய்வ வடிவங்களுக்கு சுத்தமான ஜலம் விட்டு அபிஷேகம் செய்துக்கிறது நல்லதுங்க. அதுக்கு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோணுங்க. சிறிதளவு அன்னமும் பருப்பும் நிவேத்தனமாக அதுக்கு படித்து போட்டு அதை தொட்டு எடுத்து காக்காய்க்கு வச்சு போடலாங்க. மணி தீபாராதனைகளுக்குன்றது இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததாக நமக்கு அமைச்சு கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.